மனம்பேரியின் வெளிப்படுத்தலால் தாஜுதீன் விசாரணையில் திடீர் திருப்பம். போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் ரகர் வீரர் வாசிம் தாஜுதீனின் மரணம் குறித்து புதிய விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண உயர்வு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. மின்சார கட்டண உயர்வு தொடர்பாக இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்த முன்மொழிவு குறித்த தனது முடிவை இந்த மாதத்தின் இரண்டாவது வார இறுதிக்குள் வெளியிடுவதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தில் ஆறு தசம் எட்டு சதவீத அதிகரிப்பை முன்மொழிந்து மின்சார சபை கடந்த செப்டம்பரில் ஆணைக்குழுவுக்கு கோரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி கிழக்கு மாகாணத்தில் வாய்மொழி பொது கருத்து கணிப்பு காலத்தை ஆணைக்குழு கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்கியது. அரசாங்கத்திடம் கால அவகாசம் கோரும் மைத்திரி. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற அரசாங்கத்திடம் கால அவகாசம் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதன்படி மைத்ரிபால சிறிசேன தற்போது வசித்து வரும் கொழும்பு கெப்படிப்பொல மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ வீட்டிலிருந்து வெளியேற எதிர்வரும் நவம்பர் மாதம் முதலாம் திகதி வரையில் கால அவகாசம் கோரியுள்ளார். அடுத்த தேர்தலுக்கு தயாராகும் இலங்கை. மாகாண சபை தேர்தலை எதிர்வரும் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நடத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி இந்த தேர்தலுக்காக ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் தற்போது வேட்பாளர்களை தெரிவு செய்யும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பை வந்தடைந்த அமெரிக்க கடற்படையின் யுஎஸ் ஃபிட்ஸ்ஜெரால்ட். அமெரிக்க கடற்படை கப்பலான யுஎஸ் ஃபிட்ஸ்ஜெரால்ட் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. அதன் விநியோக மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கை கடற்படையின் மரபுப்படை கப்பலை வரவேற்றதாக கூறப்படுகிறது. திடீரென ஆறு திருமுருகனை சந்தித்த கஜேந்திரகுமார் எம்பி. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான தலைவரும் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உப தலைவரும் ஆன்மீக தலைவருமான ஆறு திருமுருகனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மஹிந்தவை அடுத்து மைத்திரி. கடும் காலம் தாமத நெருக்கடியில் அரசு. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கொழும்பிலுள்ள ஹெப்படிப்புல மாவத்தையில் உள்ள தனது வீட்டை காலி செய்ய கால அவகாசம் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் நவம்பர் முதலாம் திகதி வரை குறித்த வீட்டிலிருக்க தனக்கு அனுமதி தருமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவர் ஏற்கனவே தனது அனைத்து வாகனங்களையும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக கூறப்படுகிறது. மஹிந்த விவகாரத்தில் இழுபறி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசித்து வந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை கையகப்படுத்துவதில் அரசுக்கும் மஹிந்த தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட இழுபறி காரணமாக அரசாங்கம் அதை கையகப்படுத்துவதை தாமதப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பொருட்களை குறித்த இல்லத்திலிருந்து அகற்றுமாறு ஜனாதிபதி செயலகம் பலமுறை கோரிக்கை விடுத்துள்ளது. இருப்பினும் அங்குள்ள பொருட்களின் பட்டியலை ஆராய்ந்து அரச பொருட்களை அகற்றிய பின்னர் தங்களுடையவற்றை அகற்றுவோம் என்று மஹிந்த தரப்பினர் தெரிவித்துள்ளனர்.
வீரவன்சவை கைது செய்யும் நகர்வு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச விவரித்த புவக் தண்டாவே சானாவுடன் எந்த அரசியல் தொடர்பும் தமக்கு தரப்பு இல்லை என்று தேசிய மக்கள் சக்தி விளக்கம் அளித்துள்ளது. மேலும் வீரவன்சவை கைது செய்து இந்த கூற்று தொடர்பாக விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வுத்துறையை தாங்கள் கேட்டுக்கொள்வதாகவும் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற படியேறிய கெஹல் பத்தர பத்மேவின் தாயார். பாதாள உலக குற்றவாளியான கெஹல் பத்தர பத்மேவின் தாயார் தனது மகனுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த தடுப்பு காவல் சட்டவிரோதமானது என்று ஆட்கொணர்வு மற்றும் நீதிமன்றத்தின் ரிட் அதிகார வரம்பு மூலம் நிவாரணம் கோருவதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது.